குரானின் அல்லாவும் பைபிளின் யெகோவாவும் ஒருவர் தானா? இல்லவே இல்லை. குரானின் அல்லாவுக்கும் பைபிளின் யெகோவாவுக்கும் அநேக வித்தியாசங்கள் இருக்கிறது. அதில் ஒரு மூன்று வித்தியாசங்களை உங்களுக்கு காட்டப் போகிறேன். முதலாவது, குரானில் உள்ள அல்லாவிற்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில் உள்ள உறவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஜமானன் வேலைக்காரன், அவ்வளவுதான். ஆனால் பைபிளில் உள்ள யெகோவாவிற்கும் நமக்கும் உள்ள உறவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகப்பன் குழந்தை, இப்படிப்பட்டதான உறவு. ரெண்டாவது, அல்லாஹ் என்பவர் ஒரே ஒரு இறைவன், ஒரே ஒரு ஆள் தத்துவம் உடையவராக இருக்கிறார். ஆனால் பைபிளில் உள்ள யெகோவா தேவன் மூன்று ஆள் தத்துவம் உடையவராகவே இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்தாவி. அதை தான் நாம் திரியேக தேவன் என்று சொல்லுகிறோம். மூன்றாவது, இஸ்லாத்தின் அடிப்படையில் அல்லாவிற்கு 99 பெயர்கள் உள்ளது. அதில் ஒன்று அவர் ஏமாற்றுபவர். ஆனால் பைபிளின் அடிப்படையில் யெகோவா தேவன் அன்பாகவே இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் அன்பு செய்கிறவராகவும் இருக்கிறார். அதே நேரத்தில் நீதி நியாயம் செய்கிறவராகவே இருக்கிறார். இதுதான் ஒரு மூன்று வித்தியாசங்கள் குரானில் உள்ள அல்லாவிற்கும் பைபிளில் உள்ள யெகோவா தேவனுக்கும்.